என்னுடைய தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தையிக்கு மகளாக மாசிக்கு தாயாக விளங்கிய தைப்பாவாய் என்று கவிஞர் கண்ணதாசன் அவர்களால் பாராட்டி மகிழ்ந்த பயிலப்பட்ட தை திருநாளில் தமிழ் திருநாளாக விளங்கி கொண்டிருக்கின்ற பொங்கல் திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த வேளையில் இதோ பாருங்கள், நம்மளுடைய கொள்கைகளையும் லட்சியங்களையும் கோட்பாடுகளையும் என்றும் எதிர்த்து களத்தில் நிற்கின்ற பத்திரிகை நம்மளுடைய பெரியார், அறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், திராவிட இயக்கத்தினுடைய லட்சியங்களுக்கு என்றும் எதிரியாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவர் துக்ளக் சோ அவர்கள் உருவாக்கிய பத்திரிகை துக்ளக் பத்திரிகை. அந்த துக்ளக் பத்திரிகையினுடைய ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழா நடைபெற்றிருக்கிறது. அந்த ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவில் பேசிய குருமூர்த்தி அவர்கள் தன்னுடைய பத்திரிகையினுடைய பெருமைகளை எல்லாம் பற்றி பேசியிருக்கலாம். இல்லை என்றால் பத்திரிகையை நடத்துவதற்கு எவ்வளவு கஷ்டம் என்று கூட அதை சொல்லியிருக்கலாம். அல்ல என்றால் வந்திருந்த கூட்டங்களை பார்த்து, இதோ துக்ளக்கு பத்திரிகைக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற வாசகர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் பேசியிருப்பாரானால் நாம் இந்த பதிவிட்டிருக்க வேண்டிய அவசியமே வந்திருக்காது. ஆனால் அவர் அந்த நிகழ்ச்சியிலே பேசுகிற பொழுது அவருடைய எண்ணங்களை எல்லாம் வெளியிடுகிறார். அவருடைய மனதிலே இருக்கின்றவற்றை, அந்த மனதில் இருந்த வஞ்சனையெல்லாம் வஞ்சகத்தை எல்லாம் ஒவ்வொன்றாக பட்டியலையிட்டு பேசிவிட்டு போயிருக்கிறார். இதோ நான் சொன்னதை கேட்டிருப்பாரானால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபியும் அதிமுகவும் ஒன்றாக சேர வேண்டும், சேர்ந்து களத்தில் நின்றாதான் திமுகவை வீழ்த்த முடியும் என்று நான் சொன்னேன். அந்த சொன்னதை எடப்பாடி பழனிசாமி செய்திருப்பாரானால் முழுமையாக வெற்றியை பெறாவிட்டாலும் ஒரு காசதை வைத்த வெற்றியாவது நாம் பெற்றிருக்கலாம். அதை அவர் கேட்கவில்லை. என்னுடைய அரசியல் அனுபவத்தில் இப்படிப்பட்ட அரசியல் சூனியத்தை நான் பார்த்ததில்லை என்று அவர் பேசியிருக்கிறார். பேசிவிட்டு அதன் பிறகு என்ன சொல்லியிருக்கிறார்? திராவிட முன்னேற்ற கழகம் என்ற குடும்பத்தில் இந்த நாடு சிக்கியிருக்கிறது, இந்த நாட்டு மக்கள் சிக்கியிருக்கிறார்கள், ஆகவே இந்த மக்களை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு தான் இருக்கிறது என்று அவர்கள் வந்திருக்கிற கூட்டத்துக்கு மத்தியிலே பேசுகிறார். ஏன் என்று கேட்டால், அங்கே அமர்ந்தவர்கள் யார் என்று கேட்டால், இவாள் அழைக்கவும் அவாளெல்லாம் வந்து உட்கார்ந்திருக்கிற கூடத்திலே ஏதோ தமிழர்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்று இவர் பேசியிருக்கிறார். ஏன் என்று கேட்டால், ஆண்டாண்டு காலமாக இந்த தமிழ் சமுதாயத்தை அடிமைப்படுத்தி வைத்திருந்தவர்களே அவர்கள்தான் என்பதை மறந்துவிட்டு அவர் பேசுவதையும் பேசிய பிறகு அவர்கள் கைத்தட்டி கைத்தட்டி இருக்கிறார்கள். ஒன்றே ஒன்று நான் சொல்வதற்கு ஆசைப்படுகிறேன். ஐயா குருமூர்த்தி போன்றவர்கள் எங்களை காட்டும் வயதிலே நீங்கள் மூத்தவர்கள், எங்களை காட்டும் அரசியல் அனுபவத்திலே மூத்தவர்கள், எங்களை காட்டும் படிப்பிலே நீங்கள் மூத்தவர்கள். உங்களுக்கு ஒன்றே ஒன்று செய்தியை மட்டும் நான் சொல்வதற்கு ஆசைப்படுகிறேன். என்னவென்று கேட்டால், பெருமழை பெய்ந்தது. பெருமழை பெய்ந்த பொழுது சென்னை மாநகரமே நீரிலே தத்தளித்தது. வெள்ளத்திலே சிக்கி தவித்துக் கொண்டிருந்த பொழுது எங்களுடைய திராவிட இயக்கத்தினுடைய தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகராக விளங்கிக் கொண்டிருக்கிற எங்கள் தளபதி அவர்கள் எல்லா இடங்களுக்கும் சுற்றுப்பயணம் செய்கிறார். அதன் பிறகு எங்கள் இளைஞரணி செயலாளர், எங்கள் தமிழகத்தினுடைய துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்களை சந்தித்து அவர்களுடைய துயரங்களை துடைப்பதற்காக அவரும் போய் மக்களை சந்திக்கிறார். இப்படி மக்களை சந்தித்துக் கொண்டு வருகிற பொழுது ஒரு இடத்திலே ஒரு பெண் ஓடி வந்து எங்கள் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கரங்களை குலுக்கிவிட்டு அவர்கள் சொன்ன வார்த்தை என்னவென்று கேட்டால், தம்பி என்றார். என்னவென்றார், ஒரு காலத்தில் இந்த சென்னையிலே மழை வருமானார், மழையிலே இருந்து காப்பாற்றுவதற்கு உங்கள் தந்தை வந்தார். இப்பொழுது வெள்ளத்திலே சிக்கி நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறோம், எங்களை காப்பாற்றுவதற்கு நீ வந்திருக்கிறாய் என்று கேட்டார். அன்று தந்தை வந்தார், இன்று மகன் வந்தார். இப்பொழுது ஆண்டாண்டு காலமாக உங்கள் குடும்பம்தான் எங்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறது என்று அந்த பெண் பேசியிருக்கிறார் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இந்த தமிழ் சமுதாயத்திலே இருக்கிற தமிழர்களையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு துன்பம் என்றால், துயரம் என்றால், கஷ்டம் என்றால் அந்த மக்களை காப்பாற்றுவதற்கு ஓடி வருகிறவர்கள் கலைஞர் வீட்டு குடும்பம், கலைஞர் வீட்டு குடும்பமாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இப்படி நீங்கள் உங்கள் கூட்டத்தை கூட்டி வைத்து பேசிக் கொண்டிருக்கிற பொழுதே இன்னொரு வார்த்தையும் நீங்கள் சொல்வீர்கள், பெரியாரை நேரடியாக தாக்கியிருக்கிற சீமானை நான் பாராட்டுகிறேன் என்று நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். ஏன் சீமான் பெரியாரை தாக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கிறது? நீங்கள் கொடுத்த அஜெண்டாவை அவர் நிறைவேற்றுகிறார். இல்லை என்று சொன்னால் ஒரு கட்சியை தொடங்குகிறோம், ஒரு கட்சியை தொடங்கி நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நடத்தி கொண்டிருக்கிற பொழுது அந்த கட்சியை வைத்து பத்து பேரிடம் பிச்சை எடுத்தாவது வயிறு வளர்த்துக் கொண்டிருந்தோம். வயிறு வளர்த்துக் கொண்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையிலே மண்ணை போட்டு விட்டார் விஜய். விஜய் போட்டு விட்டார், என்ன செய்வது என்பதற்காக கவலைப்பட்ட பிறகு உங்கள் சங்கிகளுக்கெல்லாம் வழிகாட்டுகிற சங்கிகளாக இருக்கக்கூடிய ஒருவரை சந்தித்து விட்டு வந்த பிறகு பெரியாரை தாக்குங்கள் என்று உங்கள் அஜெண்டா வந்த பிறகு பெரியாரை தாக்கியினாலாவது கரைந்து போயிருக்கிற தன்னுடைய கட்சியை, காணாமல் போயிருக்கிற தன்னுடைய கட்சியை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்பதற்காக அந்த சீமான் என்று சொல்லப்படுகிற அந்த நாய் எங்களை விமர்சனம் செய்து கொண்டிருக்கலாம், பெரியாரை விமர்சனம் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் எனக்கெல்லாம் என்ன வருத்தம் என்றால், இப்படிப்பட்ட நாய்களையெல்லாம் பொறுக்கிகளையெல்லாம் இன்னும் ரோட்டிலே விட்டு பொறுக்க விட்டு விட்டு கொண்டிருக்கிறோமே என்பதுதான் என்னுடைய வருத்தமாக இருக்கிறது. ஆகவே இந்த நாட்டிலே எச்சில்கள் துப்பியதால் இமயமலை அழுக்காவதில்லை, நாய்கள் குலைத்ததனால் வானத்திற்கு சேகாரம் ஆவதில்லை. சீமானை போல நீ போடுகிற எலும்புக்காக அலைகிற நாய்களெல்லாம் உழைத்து உழைத்ததனால் வானத்தை போல் உயர்ந்திருக்கிற மானம் காத்த தலைவன் எங்கள் தந்தை பெரியாருடைய புகழுக்கு எப்பொழுதும் ஒரு இழுக்கு வந்து விடாது என்பதிலே எந்த வகையான மாற்றமும் கிடையாது. அதன் பிறகு ஒருவர் கேள்வி கேட்கிறார், இந்திய கூட்டணியை வழிநடத்துகிற ஆற்றல் ராகுல் காந்தி அவர்களுக்கு இருக்கிறதா என்று கேட்கிறார். உடனே நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? ராகுல் காந்திக்கு அந்த தகுதி இருக்கிறதா இல்லையா என்பதை எனக்கு தெரியாது, ஆனால் அவர்கள் கட்சியிலே இருப்பவர்களே பல பேர் சலசலத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். நான் கேட்கிறேன், இந்திய கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை எங்கள் தலைவர் அவர்கள் மற்றும் ராகுல் காந்தி அவர்கள், இந்தியாவில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் ஒரு கூட்டணியை உருவாக்கிய பிறகுதான், அந்த இந்திய கூட்டணிக்கு ராகுல் காந்தி அவர்கள் தலைமையேற்ற பிறகுதான் இந்தியா என்று சொல்லப்படுகிற அந்த நாடு மதவாதிகளுடைய கையிலே சிக்காமல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்றால், மதவாதிகளின் கையில் இருந்து இந்தியாவை காப்பாற்றிய தலைவரின் பெயர் ராகுல் காந்தி என்று நாளை வரலாறு சொல்கிற விதத்திலே அவருடைய பணி இருக்கிறது. ஆகவே இந்திய கூட்டணியை என்று வழிநடத்துகிற ராகுல் காந்தி நாளை இந்திய நாட்டையே வழிநடத்தக்கூடிய ஒரு வரலாற்று கடமையை செய்வார் என்பதிலே எந்த வகையான மாற்றமும் கிடையாது. அதன் பிறகு நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? இதோ பாருங்கள், திருவள்ளுவரையும் அதே போல வள்ளலார் அவர்களையும் இந்த நாட்டில் சனாதனவாதிகள் தான் சனாதனவாதிகளாக இருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு அவர்கள் இருக்கிறார்கள் என்று அதையும் நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். எப்படி திருவள்ளுவர் ஆண்டில் ஆளுநர் மாளிகை திருவள்ளுவருக்கு காவி உடையை தரித்து கொடுத்து திருவள்ளுவரை தன்னுடைய இனமாக சித்தரித்து தன் பக்கத்திலே வைத்துக் கொள்ளுமோ, அதை போல இப்பொழுது திருவள்ளுவரும் எங்கள் இனத்தை சார்ந்தவர்தான், எங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்தான். அதற்கு உரைதான் பரிமேலழகர் எழுதிய உரைகள் அதற்கு உகந்ததாக இருக்கிறது என்று நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். எங்கள் அண்ணாதான் சொல்லுவார், ஆரியம் இருக்கிறதல்லவா, உன்னை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டு வழியை பின்பற்றும். என்ன வழி என்றால், ஒன்றை தான் தின்று மென்று ஜீரணித்துக் கொள்ளும் அல்லது செரித்துக் கொள்ளும். இல்லை என்றால் இன்னொன்று என்ன செய்ய வேண்டாம், ஒரு கொள்கையை தனதாக்கி கொண்டு அந்த கொள்கையை தனதாக்கி கொண்டதன் மூலமாக அந்த கொள்கையை மழுங்கடிக்க வைப்பதுதான் ஆரியத்துடைய வேலை என்று எங்கள் அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொல்லுவார். அப்படி நீங்கள் அந்த அந்த வள்ளுவனை உங்களுடையதாக்கி கொண்டு அந்த வள்ளுவனுடைய சித்தாந்தங்களை மழுங்கடிக்க வைக்க வேண்டும் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, ஏன் இவர்கள் வள்ளுவரை தூக்கி பிடிக்கிறார்கள் என்று கேட்கிற விதத்தில் பேசியிருக்கிறீர்கள். நீங்கள் ராமனை தூக்கி பிடித்தீர்களே, நீங்கள் கண்ணனை தூக்கி பிடித்தீர்களே, இத்தனை நாட்களாக ராமனையும் கண்ணனையும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்தது, ஆனால் திருவள்ளுவரை தெரிந்ததா என்றால் திருவள்ளுவரை தெரியவில்லை. ஒரு சங்கரமடத்தில் இருக்கிற சங்கராச்சாரியரை தெரிந்திருக்கிறது, திருவள்ளுவருடைய திருக்குறளை பற்றி தெரிந்திருக்கிறதா என்று கேட்டால் தெரியவில்லை. திராவிட இயக்கம் என்னமோ திருக்குறளை தன்னுடைய கட்சியில் திருக்குறள் திருவள்ளுவனை தன்னுடைய கட்சியினுடைய உறுப்பினராக்கி கொண்டதை போல நடந்து கொள்கிறார்கள் என்று நீங்கள் பேசுகிறீர்கள் என்றால், நாங்கள் வள்ளுவனை எங்கள் இயக்கத்தில் உறுப்பினராக்கிக் கொள்ளவில்லை, எங்களையே நாங்கள் வள்ளுவனுக்காக உல உறுப்ப உறுப்பினராக்கி கொண்டவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. வள்ளுவனுடைய கொள்கைக்கு, வள்ளுவனுடைய லட்சியத்திற்கு நாங்கள் எங்களை அவரோடு இணைத்துக் கொண்டவர்கள் என்பதிலே எந்த வகையான மாறு மறுப்பும் கிடையாது. சரி, சனாதனத்தை வள்ளலார் எது வள்ளலார் ஆதரித்தார் என்று சொல்வீர்களே, அதற்கான வரலாற்று சுவடு இருக்கிறதா? அதற்கான வரலாறு ஆதாரங்கள் ஏதாவது இருக்கிறதா என்றால் இல்லை. அதன் பிறகு என்ன சொல்வீர்கள்? அண்ணல் அம்பேத்கர் கூட ஒரு காலத்தில் இந்துத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று நீங்கள் கேட்கிறீர்கள். கேட்கிற பொழுது நீங்கள் பேசிய பேச்சிலே நன்றாக யோசித்து பாருங்கள். எங்கெங்கோ உங்களுக்கு கைதட்டு விழுந்தது. ஆனால் நீங்கள் அந்த இடத்திலே இந்த நாட்டிலே அம்பேத்கர் இந்துத்துவத்தை ஏற்றுக்கொண்டார் என்று நீங்கள் சொன்னபோது யாராவது கைதட்டினார்களா என்றால் கைதட்டவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் இந்துத்துவத்தினுடைய தத்துவத்தை, இந்து மதத்தை என்றும் அண்ணல் அண்ணல் அம்பேத்கர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் எந்த இந்து மதம் அண்ணல் இந்த அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்தியதோ, எந்த இந்து மதம் அண்ணல் அம்பேத்கரை அவமானப்படுத்தியதோ, எந்த இந்துத்துவம் அண்ணல் அம்பேத்கரை சகோதரனாக ஏற்றுக்கொள்ளவில்லையோ அந்த இந்து மதத்தை எதிர்ப்பதுதான் என்னுடைய குறிக்கோள் என்று சொல்லி அந்த குறிக்கோளிலே வெற்றி பெற்றவர் நம்ம அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஆகவே இப்படி இல்லாததையெல்லாம் இருப்பதாக நீங்கள் சொல்லி அதை எப்படியாவது நாட்டு மக்களிடம் ஒத்துக்கொள்ள வைக்க வேண்டும். ஒத்துக்கொள்ள வைக்கின்ற பணியிலே நான் இறங்க வேண்டும். ஒரு காலத்தில் ஒரு கொள்கையை சொல்ல வேண்டுமானால் ஒரு பத்திரிகையின் மூலம் தான் சொல்ல முடியும். ஆனால் இப்பொழுது ஒரு கொள்கையை சொல்ல வேண்டுமானால், நம்மளுடைய பொய் பிரச்சாரத்தை சொல்ல வேண்டுமானால் பத்திரிகை தேவை கிடையாது. நீங்கள் மனதை வைத்தால் ஊடகங்கள் இருக்கிறது, உங்களுடன் இருக்கிற அலைபேசி இருக்கிறது, இவைகளின் மூலமாக நம்முடைய சித்தாந்தங்களை பரப்பலாம் என்று நீங்கள் சொல்லி இருக்கிறீர்களே குருமூர்த்தி அவர்களே, வள்ளுவன் உங்களுடையவன் என்று சொன்னால் நீங்கள் எதை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் எனக்கு கவலை இல்லை. வள்ளுவனுடைய ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை ஏற்றுக்கொள்கிறீர்களா ஏற்றுக்கொள்ளவில்லையா எனக்கு தேவையில்லை. வள்ளுவனுடைய நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்தை ஏற்றுக்கொள்கிறீர்களா ஏற்றுக்கொள்ளவில்லையா எனக்கு தேவையில்லை. வேறு வள்ளுவனுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்கிறீர்களா ஏற்றுக்கொள்ளையா என்பது தேவையில்லை. ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லுவதற்கு ஆசைப்படுகிறேன். வள்ளுவன் சொன்னானல்லவா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அந்த ஒரு தத்துவத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா என்ற விடையை மட்டும் தாரையில் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.